கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் தொண்ணூற்றி ஏழு பத்து. தீமையை வெறுத்து விடுங்கள். அன்பு மக்களே, தீமையை நன்மையால் வெல்லுவோம், தீமையை வெறுத்து தள்ளுவோம். கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்கள் தீமையை எதிர்ப்பவர்கள். தீமையான காரியங்களை முற்றிலும் கர்த்தர் அருவருக்கிறார். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பிரியம். நாம் எதை வெறுக்கிறோம்? தீமையை தேன் போல குடிக்கிற மனிதர்கள் உண்டு. நன்மை என்பது ஒரு துளி அளவு கூட இல்லை. எங்கும் தீமை, எதிலும் தீமை. தீமைகள் செய்ய விரைந்தோடும் கால்கள். ஆனால் நன்மை கசப்பு காடியை போல இருக்கிறது. தீமையை விட்டு விலகுவதே செம்மையானவர்களுக்கு சமமான பாதை. சிலர் நன்மையை தீமை என்று சொல்லி இருளை வெளிச்சமும் வெளிச்சத்தை இருளுமாக சித்தரித்து கசப்பை தித்திப்பும் தித்திப்பை கசப்பும் என்று சாதிக்கிறவர்களுக்கு ஐயோ. தீமையை வெறுத்து நன்மை செய், இது சாலச் சிறந்தது. தீமையை வெறுப்பதே தேவனுக்கு பயப்படும் பயம். ஆகவே கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. தீமையை அடியோடு வெறுத்து தள்ளுவோம். கர்த்தரின் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். நன்மைகளுக்கு சுதந்திரவாளியாக மாறுவோம். ஆமென்.